வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே நானூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது புகழாகும். அலைவாய் இறைவனுடைய பண்ணாகும். தானந்தன தான தானான தானந்தன தான தானான தானந்தன தான தானான தனதான மாதம் தின வேளையோர் மேனி பாகம் பொருள் காசு ரூபாயும் மாறும்படி வாரி ஏத்தாரும் எவரோடும் மார்பும் தளிர்தேக மாமியாவும் ஆர்வம் கொடுத்தாரு ஓர் மாதர் வாழும் குடி நாடி ஏ ஓடி மயலாயின். பாதங்களில் வீழும் நேர்நய பாசங்களில் வாழும் ஓர் தூய பாடும் பெரும் ஏழை யாமாசை மனையாளை பாடும் தமிழ் பாவை மாதாபி பாமைந்தரை தேவர் வானோரை பாரம்பரை ஞான வேலோனை மறவேனே பாரம்பரை ஞான வேலோனை மறவேனே. வேதம் தருமாதி சீரோடு நாதன் பொருட்கான காதோடு வேணும்படியோதும் ஆசார குருநாதா வேணும்படியோதும் ஆசார குருநாதா வேலும் கொடி சேவ நோடாளும் ஓரங்கை கொடுமை வாய்ப்பேச வேடங்கொடு போன சீர்மேவும் அலைவாயில் வேலும் கொடி சேவலோடாளும் ஓரங்கை கோடுமை வாய்ப்பேச வேடம் கொடு போன சீர்மேவும் அலைவாயில். வாதங்களிலான சூராதி சூர்கொன்று நாளில் போராடி வானில் சுரர் வாழ சூதோடு சிறை மீளா மா குஞ்சரியோடு காநீடு மானென்ற பெண்ணோடு பூசூடி வாழும் திருதேவ தேவாதி பெருமாளே மா குஞ்சரியோடு காணீடு மானென்ற பெண்ணோடு பூசூடி வாழும் திருதேவ தேவாதி பெருமாளே முருகா முன்பா.